பேசி அப்படின்றதுக்காக லைவுக்கு வந்திருக்கேன். ஆ இங்க வந்து நேரம் கரெக்ட்டா வந்து அஞ்சு மணி ஆகுதுங்க. ஆஃப்ரிக்கால கானா அப்படின்ற இடத்துல வந்து நான் லைவ்ல இருக்கேன். வாருங்கள் உறவுகளே! ம் ஹேப்பியா ஒரு கொஞ்ச நேரம் ஹேப்பியா பேசலாம் வாங்க. சரிங்களா? ஸோ ஆப்ரிக்கா, கானாவுக்கு நான் வந்தேன். இங்க கானாவுல என்னென்ன ஸ்பெஷல்? ஆ கானா மக்கள்கள் எப்படி? அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம இந்த லைவ்ல பேசலாம். ஸோ என் கூட நீங்க பேசுற கொஞ்ச நேரம் சந்தோஷமா நீங்க பேசிட்டு போலாம். லைவ்ல இருக்கீங்க அப்படின்னா தாராளமா வாங்க பேசலாம். ஆப்பிரிக்கா, கானாவ பத்தி நெறைய நம்ம பேசலாம். ரொம்ப நாளாச்சு உங்க கூட லைவ்ல பேசி. அதனால லைவ்ல வந்திருக்கேன். நான் குருமூர்த்தி, பாண்டிச்சேரி தமிழ்நாட்டில இருந்து. ஸோ இங்க கானாவுல, ஆப்பிரிக்காவுல வந்திருக்கேன். ஸோ வேலை விஷயமா இங்க வந்திருக்கேன். ஸோ கானா எப்படி? கானா கண்ட்ரி எப்படி இருக்கும்? அங்க என்ன மாரி உணவுகள் இருக்கும்? அந்த மக்கள்கள்லாம் எப்படி? எல்லாத்தையுமே நம்ம அந்த லைவ்ல பார்க்கலாம். குட் ஒர்க். ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? Happy evening. So இங்க கானாவுல ஈவினிங், உங்களுக்கு வந்து நைட் ஆயிட்டுருக்கும். எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு? ஆ உங்க சேனல் எப்படி போயிட்டுருக்கு? யூடியூப் சேனல் நல்லா போயிட்டுருக்கு. ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம்னு நெனைக்கிறேன். சாரி, ரொம்ப நாள் ஆச்சு உங்ககிட்டலாம் லைவ்ல வந்து. ஆக்சுவலா என்னன்னா, நான் இந்தியாவுக்கு வந்திருந்தேன் நடுவுல. அ திரும்பவும் இங்க வந்தேன். நடுவுல வந்து டிராவல் சிக்கு. அதனால வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்ல. பேச முடியல. லைவ்ல வர முடியல. ஸோ நேத்துலருந்து தான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். வாங்களேன் டீ சாப்பிடலாம். காஃபி. ஸோ நம்ம ஊர்ல கிடைக்கிற மாரி பசுமாட்டு பால்லாம் இங்க கிடைக்காது, கானாவுல. கவின் ப்ரோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. Like done. Super. Thank you. நன்றி, நன்றி. கவின் ப்ரோ. நம்ம ஊர்ல கிடைக்கிற மாரி மாட்டு பால்லாம் இங்க கிடைக்காது. ஆக்சுவலா பக்கத்து கண்ட்ரில மேனுஃபேக்சர் பண்ணி, பால உற்பத்தி பண்ணி அவங்க வந்து மோஸ்ட்டா பவுடர் பால் தான். ஸோ நம்ம ஊர் டேஸ்ட்டுக்கு காஃபி, டீ அதெல்லாம் இருக்காது. பாலும் நல்லா இருக்காது. வேற வழி இல்லாம சாப்பிடுறோம். ஸோ பழகிடுச்சு. அ அதனால அ மோஸ்ட்டா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல பால், அ முட்டை இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா, முட்டி வலி, முதுகு வலிலாம் வர ஆரம்பிச்சுருது. அதுவும் இல்லாம நம்ம ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்டாண்டிங் ஒர்க்கு. கவின் ப்ரோ வணக்கம். உங்ககிட்ட பேசி ரொம்ப நேரங்கள் ஆகிறது. அங்க இருபத்தி மூணு பூஜ்ஜியம் ஒன்பது, அதாவது பதினோரு மணி ஆயிடுச்சு. ஸோ இங்க அஞ்சு மணி ஆகுதுங்க. ரொம்ப சந்தோஷம் லைவுக்கு வந்தது. அ கானாவ பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம ஊர்ல கிடைக்கிற காய்கறிகள், பால் இதெல்லாம் வந்து இங்க கிடைக்காது. ஸோ பக்கத்து கண்ட்ரிலேருந்து இம்போர்ட் பண்றாங்க. காய்கறிகள் வந்து நம்ம ஊர்க்காரங்க வந்து இங்க அ பயிரிட்டு நமக்கு குடுக்குறாங்க. அதுவும் எல்லா காய்கறியுமே கிடைக்காது. கேரட்டு, பீன்ஸு, முள்ளங்கி, பாவக்காய், அப்புறம் அந்த புடலங்காய் இந்த மாரி வகைகள் தான் கிடைக்கும். அதுவும் ரொட்டீனா அதே தான் திரும்ப திரும்ப கிடைச்சிட்டுருக்கும். நம்ம ஊர்ல கிடைக்கிற மாரி வெண்டைக்காலாம் இங்க ரொம்ப ரேர், பார்க்க முடியாது.
குவாலிட்டி கண்ட்ரோல் கிடையாது கவின் ப்ரோ. மனைவி, குழந்தைகள் எப்படி இருக்காங்க? அனைவரும் ரொம்ப நலம். கவின் ப்ரோ, உங்கள மாரி நல்ல உள்ளங்கள் இருக்கும்பொழுது ரொம்ப சந்தோஷம். நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோம். ரொம்ப ரொம்ப thanks. உங்க ஃபேமிலி வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? குவாலிட்டி கண்ட்ரோல்ல இருக்கீங்களா? இல்ல ப்ரோ, நான் வந்து இங்க வெளிநாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, குறிப்பா இந்த ஆப்பிரிக்கா கண்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா, புரொடக்ஷன், கியூஏ, கியூசி எல்லாமே பார்க்குற மாரி தான் இருக்கு. ஸோ இங்க வந்து புரொடக்ஷன் பிளஸ் வந்து கியூஏ, கியூசி மூணுமே சேர்ந்து பார்த்துக்கிறேன். மோஸ்ட்டா வந்து புரொடக்ஷன் தான். கியூஏ, கியூசி நம்ம ஊரு டாக்குமெண்ட் நாலேட்ஜ் இருந்தாலே போதும். ரன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் கியூசில வொர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அது கொஞ்சம் இங்க எனக்கு ஹெல்ப்பா இருக்கு. எப்படி இருக்கீங்க? ஃபேமிலில எல்லாருமே நல்லா இருக்காங்களா? அ நம்ம பால் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். அ இந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா, வளர்ப்பு ஆண் மாடுகள் நெறைய இருக்கு. எல்லாமே நாட்டு மாடுகள் தான். அது எல்லாமே வந்து இங்க கறிக்காக பயன்படுத்துறாங்க. அ இங்க வந்து கறவை மாடுகள் கிடையாது. கறவை மாடுகள் கானாவ பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரேர். ரேர் இல்ல, இல்லவே இல்ல. ஸோ அதனால இந்த ஊர்ல இருக்கிற நம்ம நம்மள மாரி ஆட்கள், அதாவது தமிழர்கள், அ நம்ம இந்தியாவிலேருந்து வந்தவங்களுக்குலாம் பால் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கலாம் பாக்கெட் பால் தான். வேற வழி இல்லாம பாக்கெட் பால சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ கானா கண்ட்ரி அப்படிதான். இங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம வந்து மழை காலத்துல இருக்கோம் இங்க. ஆ ரொம்ப நாள் இப்போ ஆறு, ஏழு மணிக்கு தான் இங்க இருட்டும். பட் இப்பவே ஓரளவுக்கு இருட்டிடுச்சு. ஸோ வெயில் வந்து இங்க மோஸ்ட்டா ஒரு ஏழு மாசம் நல்லா வெயில் இருக்கும். மழை மழைக்காலம் வந்து மூணு மாதங்கள். அது இப்போ ஆல்மோஸ்ட் முடியிற கண்டிஷன்ல இருக்கு. ஆனா நல்ல மழை பெய்யும் இங்க. காஃபி சாப்பிடுங்களேன் கவின். ஸோ ஆஃப்ரிக்கா, கானா சம்மந்தமா நீங்க கேட்கலாம். புதுசா லைவ்ல வந்திருக்கீங்க அப்படின்னா, உங்க சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் எப்படி இங்க வந்தேன்? அ இந்த ஊர் மக்களுக்கும் நமக்கும் என்ன டிஃபரெண்ட் இருக்கு? எல்லாத்தையுமே நம்ம பேசலாம். நீங்க லைவ்ல இருக்கீங்க அப்படின்னா, நீங்க கானா பத்தியோ, இல்ல என்ன என்ன கேட்கணுமோ நீங்க இந்த ஊர பத்தி நீங்க கேட்கலாம். ஸோ மோஸ்ட்டா பின்னாடி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பேக்கிரவுண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க வந்து ஓடு போட்ட வீடுகள் தான் மோஸ்ட்டா அதிகமா இருக்கும். நான் இருக்கிற வூடு வீடு கூட பார்த்தீங்கன்னா, ஓடு போட்ட வீடு தான். ஓடுனா இந்த தகரம் மாரி இருக்கும். இது நடுவுல ஸ்பாஞ்ச் மாரி இருக்கும். இந்த ஸ்பாஞ்ச் என்னன்னா, இங்க வெப்பநிலை அதிகம் மோஸ்ட்டா. அ ஜோன் ஃபோர் ஃபோ அ zone three, three A three ஆ four, four A zone டெம்பரேச்சர வச்சு ஜோன் ஒன்று, டூ, த்ரீ, ஃபோர்ன்னு பிரிப்பாங்க. அதுல வந்து இது ஃபோர். ஃபோர்னா அதிகப்படியான வெப்பநிலை இருக்கிற அ ஜோன்ல வரும் இது. ஸோ கானா நாங்க வந்து கடல் பக்கத்திலேயே இருக்கிறதுனால எங்களுக்கு பிரச்சனை இல்ல. ஓரளவுக்கு ஓகே. காத்து வந்துட்டே இருக்கும். இருந்தாலும் வந்து ஹியூமிடிட்டி டெம்பரேச்சர்லாம் அதிகம். ஒரு மூணு மாசம் ரொம்ப வச்சு செஞ்சிரும். வேலை எப்படி போகுதுன்னு கேட்குறீங்க. ம் நல்லபடியா போயிட்டுருக்கு. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஒன் இயர் ஆயிடுச்சு இங்க வந்து. ஸோ அடுத்த வருடத்த வந்து வெற்றிகரமாக இந்த கம்பெனியில நகர்த்திட்டு இருக்கேன். ஸோ நம்ம ஊருக்கும் வெளிநாட்ல இருக்கிற கம்பெனிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம ஊர்ல ஜிஎம்பி, குவாலிட்டி இதெல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த ஊர்ல வந்து அது கொஞ்சம் கம்மி. குவாலிட்டி அந்த அளவுக்கு இல்ல. ஓகே. ரன் பண்ணலாம்.
ஸோ நல்லா போயிட்டுருக்கு. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்கு? எல்லாம் ஓகேங்களா? வீட்ல எப்படி இருக்காங்க? எல்லாரும் நலமா? ஸோ ஆஃப்ரிக்காவுல கானான்ற இடத்துலருந்து குருமூர்த்தி உங்க கூட லைவ்ல இருக்கேன். நீங்க வந்து இந்த கண்ட்ரிகள பத்தி நீங்க கேட்கலாம். இந்த ஊர் வேலைவாய்ப்புகள பத்தி கேட்கலாம். லைவ்ல இருக்கீங்க அப்படின்னா, நீங்க வாங்க நம்ம பேசலாம். ஒரு அரை மணி நேரம் நம்ம ரொம்ப நாள் ஆச்சுன்றதுனால லைவுக்கு வந்திருக்கோம். வாருங்கள் உறவுகளே! சந்தோஷமாக லைவ்ல பேசிட்டு நம்ம போலாம். ம். எப்படி போயிட்டுருக்கு கவின்ஜி? கவின்ஜி எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு? வொர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? லைவ்ல இருக்கீங்கன்னா, உறவுகளே நீங்க கானா கண்ட்ரிய பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதா இருந்தா தெரிஞ்சுக்கலாம். நெறைய வீடியோ போட்டிருக்கோம். இன்னைக்கு கூட ரெண்டு வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த ஊர்ல ஆ என்ன வீடியோனா, மீன் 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 கடை, அப்புறம் வந்து மீன் மார்க்கெட்ட பத்தி போட்டிருக்கேன். ஸோ அது இல்லாம ஆமா. அது நீங்க பாருங்க. நான் போட்டிருக்கேன் பாருங்க. அப்புறம் கிபப்ன்னு சொல்றாங்க. கபப்பா, கிபப்பான்னு தெரியல. மட்டன், சிக்கன், பீஃப் இது எல்லாத்தையுமே என்ன பண்றாங்க, ஒரு ஸ்டிக்குல சொருவி, மசாலா போட்டு நெருப்புல சுட வச்சு குடுக்குறாங்க. அது இந்த ஊர்ல பாரம்பரியமா இது எல்லா இடத்துலயுமே இது இருக்கு. அத நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். அத பாருங்க. சூப்பரா இருக்கும். ஏறக்குறைய நம்ம ஊர்ல இருக்கிற மசாலா மாரி தான் அது இருந்தது. பட் அதிகப்படியான மசாலா. நான் சாப்பிட்டேன், நல்லா தான் இருந்தது. உடம்பும் ஒண்ணும் கெட்டு போகல. சாப்பிடலாம். இங்க வந்தீங்கன்னா சாப்பிடலாம். சாரி. பேர் வந்து கிபப்ன்னு சொன்னாங்க. கிபப்னா இந்த ஊர்ல அத அப்படிதான் கூப்பிடுறாங்க. It's nice. Amazing. லைவ்ல இருக்கீங்கன்னா, நீங்க வந்து தாராளமா என்கிட்ட நீங்க பேசலாம். இந்த ஊர பத்தியோ, இந்த நாட்ட பத்தியோ, அ இந்த ஊர்ல என்ன ஸ்பெஷலோ எல்லாத்தையுமே நீங்க கேட்கலாம். சொந்த ஊர விட்டு, பாண்டிச்சேரிய விட்டு எங்கேயுமே நான் நகர்ந்தது கிடையாது. முன்னாடிலாம் டெய்லி லைவ் வருவீங்க. இப்போ என்ன ஆச்சு? <laughs> கவின் ப்ரோ ஆக்சுவலா என்னன்னா, ம் ஆ வேல கொஞ்சம் இங்க அதிகம். ரெண்டாவது எனக்கு ம் எஃப்டி ஆடிட் வேற இங்க வந்தாங்க. Local F D. அதனால என்னால லைவ் ரெகுலரா வர முடியல. வீடியோஸே போடல. நேத்து தான் வீடியோஸ் போட ஆரம்பிச்சேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆ because இங்க வேல பளு அதிகம். எல்லா டிபார்ட்மெண்ட்டையுமே நம்ம பார்க்குற மாரி இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம். வேற எதுவும் இல்ல. அதுவும் இல்லாம வேலை நேரங்களும் அதிகம். பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல தான் வேல இருக்கும். அ எட்டு, எட்டு பதின காலையில ஏழு மணிக்கு போயிட்டு ஈவினிங் எட்டு மணி. அ நைட் எட்டு மணி இருக்கும். அப்படி இல்லன்னா மோஸ்ட்டா ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சில நாள் வந்து நைட் எட்டு மணி வரைக்கும் இருக்கும். அதனால வேலை பளு கொஞ்சம் அதிகம். அதுக்கப்புறம் நாங்களே சமைக்கணும். நாங்களே துணி துவைக்கணும். நாங்களே வீட்டெல்லாம் பார்த்துக்கணும். அதனால கொஞ்சம் டைட்டா தான் ஷெட்யூல் போயிட்டுருக்கு. பார்ப்போம்.
நீங்கள் உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்கு? ஏதாவது இன்பச் செய்திகள் ஏதாவது இருக்கா? அக்ரா எப்படி இருக்கு? அக்ரா டிராஃபிக் அதிகம். எப்படின்னா சென்னை மாதிரி அக்ரா. எல்லாமே அங்கே தான் மெயின் சிட்டி கானாவுக்கு அதானே. அதனால் வந்து டிராஃபிக்கு பொலி பொல்யூஷன் அதிகமாக இருக்கும், டிராஃபிக் அதிகமாக இருக்கும், மக்கள் டென்சிட்டி பாப்புலேஷன் அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்தது தெமான்றது நாங்கள் இருக்கிறது ஒரு நாற்பது நிமிட ட்ராவல். இங்கே ஓரளவுக்கு ஓகே. டென்சிட்டி அதை விட கொஞ்சம் கம்மி, பொல்யூஷன் கம்மி, நல்லா இருக்கு. நான் நல்லா இருக்கேன் தோழர். ஃபேமிலி சூப்பராக, ரொம்ப நன்றி கேட்டதுக்கு. சூப்பர், சந்தோஷம் கவின் ப்ரோ. உங்களுக்கு ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு? என்ன ஸ்பெஷல்? ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா? உங்கள் சேனல் எப்படி போயிட்டுருக்கு? சேனல் வச்சுருக்கீங்க தானே நீங்கள்? எப்படி போயிட்டுருக்கு? இமெயில் ஐடி சொல்ல முடியுமா தோழர்? வேலை வேண்டும்னு கேட்டு தொல்லை பண் <laughs> தோழர், நீங்கள் வந்து தொல்லை பண்ணாலும் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக என்னென்னா, இங்கே நம்ம எக்ஸ்பீரியன்ஸோடு வந்தீங்கன்னா, ஹெட் லெவலில் வந்தீங்கன்னா இங்கே பெஸ்ட்டு. அதுக்கு கம்மியாக வந்து இங்கே வேலை செய்கிறதுக்கு ஆள் இருக்காங்க இந்த ஊரில். அது எப்போனா நம்ம ஒரு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பிஃபார்மு எம்ஃபார்ம் காலேஜெல்லாம் இங்கே கிடையாது. அதனால் என்ன பண்ணாங்க, எல்லாரையுமே ப்ரொடக்ஷன் கெமிஸ்ட்ரிலேருந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் வரைக்கும் எல்லாமே வந்து இந்தியாவிலேருந்து இல்லை வந்து மோஸ்ட்டாக இந்தியாவிலேருந்து நிறைய பேர் இங்கே வந்தாங்க. ஏன்னா பிஃபார்ம் காலேஜஸ் இந்தியாவில் அதிகம். இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டி குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டி காலேஜ் ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய செட்டு வந்து படித்து முடிச்சுட்டு வெளில வந்துட்டாங்க. இது வந்து இந்த ஒரு ஐந்து வருடங்களில் நடந்த மாற்றங்கள். அதனால என்னாச்சுன்னா ஜூனியர் லெவலில் ஆஃபீஸர் லெவலில் நிறைய பேர் இங்கேயே இருக்காங்க, கியூஏ கியூசி ப்ரொடக்ஷன் எல்லாத்துக்குமே. பட் ஆனால் ஹெட் லெவலில் இன்னும் யாரும் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அளவுக்கு வரல. அதனால் ஹெட் லெவலில் மட்டும் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் அதுக்கப்புறம் ஹெட் லெவலில் கூட இங்கே வேக்கண்ட் இருக்காது. நீங்கள் ஒரு ஹெட் லெவலில் இருக்கீங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே வாண்டட் இருக்கும். பட் ஜூனியர் லெவலில் இருக்கீங்க அப்படின்னா கானாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்தாலுமே உங்களுக்கு இந்தியாவில் கொடுக்குற சேலரி தான் இங்கே கொடுப்பாங்க. ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. அதனால் ரொம்ப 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 கடினம். டிப்ளமோ இன் ஃபார்மசி இங்கே எடுக்க மாட்டாங்க ப்ரோ. மெயில் ஐடி நான் உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கொடுக்குறேன். But diploma in pharmacy ஆப்ரேட்டர் கேட்டகரி தான். நீங்கள் ஏன் டிகிரி கரஸில் பண்ணக்கூடாது? கரஸில் டிகிரி போ போட்டுடுங்க, பிஃபார்ம் போட்டுடுங்க. போட்டுட்டு முடிஞ்சால் எம்ஃபார்மும் முடிச்சிடுங்க. ஆக்சுவலாக டிப்ளமோ இன் ஃபார்மசி வந்து குவாலிஃபிகேஷன் ஃபார் ஆப்ரேட்டர் அப்படின்னு தான் இருக்குது இந்தியாவிலையுமே. அதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் துபாய்க்கு போகலாம். நான் அதுவும் ஆப்ரேட்டர் தான். Sorry to say this one because நீங்கள் வந்து பிஃபார்ம் கம்பல்சரி நீங்கள் படிக்கணும். கரஸில் போடுங்க. வேலை பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா கரஸில் அடிச்சிடுங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஃபார்மசிஸ்ட் போட்டிருந்தாங்களா? அப்ளை பண்ணியிருக்கீங்களா? அது ஏதோ கேஸ் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அது ட்ரை பண்ண வேண்டியதான் நீங்கள். அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிஃபார்ம் அப்ளை பண்ணிவிடுங்க. கரஸில் போட்டு பிஃபார்ம் முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்ஃபார்ம் முடிஞ்சதுன்னா முடிச்சிடுங்க. அதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸும் வந்துடும், பிஃபார்ம் எம்ஃபார்ம் வந்துடும். நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்து சூப்பர்வைசர் கேட்டகரி, மேனேஜர் கேட்டகரி அப்படி போயிடலாம். <laughs> ஆமாம், டிப்ளமோ கொஞ்சம் ஈஸி தான். கரெக்டு தான். நான் டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒன் இயருக்கு நான் வந்து நாற்பது பேப்பர் எழுதினேன். இருபது அஞ்சு அஞ்சு பத்து இருபது பேப்பர், ரெண்டு செமஸ்டர் வரும். பத்து பேப்பர் வந்து ரிட்டனு, பத்து ப்ராக்டிக்கல், மொத்தம் இருபது பேப்பர் ஒன் இயருக்கு. நாலு வருஷம் பார்த்துங்க, நாலு எட்டு எண்பது பேப்பர் நம்ம கிளியர் பண்ணணும். ரொம்ப ரொம்ப கஷ்டம். கவி கல் கல களஞ்சியம், கவி களஞ்சியம். வணக்கம் சிஸ்டரா பிரதரான்னு தெரியல, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபேக் லைவ் வியூஸ் போகல, என்ன சார் ரீசன்? ஃபேக் லைவ் வந்து உங்களுக்கு வியூஸ் போகலை அப்படின்னா என்ன ரீசனாக இருக்குன்னா, நீங்கள் ரொட்டீனாக அதே லைவ் போட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதனால் உங்களுக்கு வியூஸ் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே போகாது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா ஆரம்பித்த உடனேவும் போகாது. நீங்கள் கொஞ்சம் லைவ் போடுங்க, ரெகுலராக போடுங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லைவுக்கு மேலே தான் நல்லா போச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு லைவ் நல்லா போச்சு, அதுக்கப்புறம் போகலை. அதுக்கப்புறம் இப்போ போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் நேற்று ஒரு லைவ் போட்டேன், டென் கே கிட்ட போயிருந்தது. ஆமாம், அப்ளை பண்ணிட்டேன். உயர் உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை போட்டுட்டாங்க. ஆமாம் கவின் ப்ரோ, முடிஞ்ச அளவுக்கு ஃபார்மசிஸ்ட்டு வாங்க முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா பிஃபார்ம் படிங்க. டிப்ளமோ இருந்தீங்கன்னா ஒன்லி ஆப்ரேட்டர் தான் எங்கே போனாலுமே. இப்போ பிஃபார்மே பார்த்தீங்கன்னா மதிக்க மாட்றானுங்க, எம்ஃபார்ம் கேட்குறானுங்க. ஸோ இப்போ நானே எம்ஃபார்ம் படிக்கலாமா அப்படின்ற மாதிரி இருக்கேன். பட் ஆனால் இங்கே எதுவும் காலேஜ் இந்த அளவுக்கு கிடையாது. இந்தியாவுக்கு வந்துட்டு தான் நான் கரஸில் போடணும்னு பார்த்துட்ருக்கேன். முடிஞ்சால் கரஸில் போடுங்க, பிஃபார்ம் போட்டு அடிச்சிடலாம். கவி களஞ்சியம் சிஸ்டரா பிரதரான்னு தெரியல. ஸோ நீங்கள் லைவ் போடுங்க, கண்டிப்பாக ரீச் இருக்கும். இப்போ உங்களுக்கு போகலை அப்படின்னா ஷார்ட்ஸு வீடியோஸ் நிறைய போடுங்க. அப்புறம் ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் போடுங்க, போகும். யூடியூப் விட்டுட்டேன் தோழர், இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. ஆமாம் ப்ரோ, நல்லா போகிறேன், எனக்கே அடிக்கடி இன்ட்ரெஸ்ட் போயிடுது. ஃபேமிலி ப்ளஸ் வந்து பர்சனல் ஒர்க்கு, கம்பெனி ஒர்க்குன்னு டைம் கிடைக்க மாட்டுது. நீங்கள் இன்னும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக போகும், வாய்ப்பு இருக்குது.
பார்க்கலாம். கவி களஞ்சியம். Thank you sir. கண்டிப்பா போகும் சிஸ்டர். நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க ரெகுலரா போடுங்க. வி இனிஷியலா ஸ்டார்ட்டிங்லயே நீங்க ஷார்ட்ஸ் போடுறீங்க, வீடியோஸ் போடுறீங்க அப்படின்னா, யூடியூப் உங்கள வாட்ச் பண்ணும். நீங்க வந்து ரெகுலரா பண்றீங்களான்னு பார்க்கும். அதுவரைக்கும் உங்களுக்கு ரீச் இருக்காது. ஒன்ஸ் நீங்க ரெகுலரா பண்றீங்கன்னு தெரிஞ்சதுன்னா, வியூஸ் நல்லா போகும். எனக்கே ஒரு பத்து லைவ் கிட்ட போகல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் போன பத்து லைவுமே நல்லா போச்சு. அதில தான் மானிடேஷன் ஆச்சு. நீங்க போடுங்க, கண்டிப்பா போகும். அதுக்கப்புறம் மானிடேஷன் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு போகாது. அப்புறம் என்ன ஆகும்னா, மறுபடியும் கொஞ்சம் ஒரு ஒன் மந்த் ஒன் மந்த்துக்கு அப்புறம் போடுங்க. கண்டிப்பா போகும். சரிங்களா? நான் ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அ ஃபேக் லைவ் சம்மந்தமா தான். அத நான் போடுறேன். நீங்க பாருங்க. உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அது. இந்த வீக்குள்ள நான் போட்டுறேன் அத. <coughs> சரி தோழர். கவின் கவின் ப்ரோ, கவி களஞ்சியம் சிஸ்டர். தோழர், இந்தியா எப்போ வரீங்க? அம் நெக்ஸ்ட் தான். அக்டோபர், மேபி நவம்பர் இல்ல அக்டோபர்ல தான். ஸோ இப்போ வர்ற ஐடியாவுல இல்ல. பார்ப்போம். ம். சரி பார்ப்போம். ஏன்னா நான் சும்மா உங்களலாம் பார்க்கலான்னு தான் வந்தேன் லைவுக்கு. எப்பயுமே கவின் ப்ரோ வந்துருவீங்க எனக்கு தெரியும். ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் நம்ம நெக்ஸ்ட் லைவ்ல மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீக்ல நடுவுல நான் வந்து திரும்ப வரேன். பார்க்கலாம். சரிங்களா? லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. திரும்ப நம்ம அடுத்த லைவ்ல மீட் பண்ணலாம். சரிங்களா? Bye bye. Ambur பக்கம் வந்தா சொல்லுங்க. கண்டிப்பா கவின் ப்ரோ. நான் வரேன். திருப்பதி போகும் போ திருப்பதி போகும் போகும்போது. நீங்க கடைசியா அனுப்பிச்சது திருப்பதி போகும்போதா? ஓகே. கண்டிப்பா ப்ரோ. திருப்பதி நான் அடிக்கடி போவேன். நான் வந்து உங்களுக்கு இந்தியாவுக்கு வரும்போது கான்டாக்ட் பண்றேன். எப்படியும் லைவ்ல புடிச்சிருவேன். புடிச்சு உங்கள எப்படியோ நான் கான்டாக்ட் பண்ணி நேர்ல வரேன். மீட் பண்ணலாம். சரிங்களா? லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. நம்ம திரும்ப பார்க்கலாம். சரிங்களா? பாய் பாய்.